அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் மக்கள் போராட்ட முன்னணியினுடைய தேசிய நிறைவேற்றிக் குழு உறுப்பினர் இன்று நாங்கள் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திற்கு ஒரு முக்கியமான விவரங்களை பேசுவதற்காக வருகை வந்திருந்தோம் என்னுடைய சட்டத்தரணி திரு நுவான் போபகே அவர்கள் அதிகாலையில் வந்திருந்தார் உங்களுக்கு தெரியும் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பிரபலமாக பேசப்பட்ட ஒரு செய்திதான் சிவலிங்கம் தர்சன் என்கின்ற ஒரு நபர் ஒரு காயம் காரணமாக யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இன்றவர் கோமா நிலையில் இருபது நாட்களுக்கு மேலாக இருக்கின்றார் இந்த கோமா நிலை தொடர்பாக பல்வேறு சந்தேகங்கள் அவரது குடும்பத்துக்கு இருக்கின்றது குறிப்பாக அவரது தங்கை மற்றும் ஏனைய உறவினர்கள் இது அவரது நிலை கண்டு மிகவும் வருத்தமான சூழ்நிலையில் இன்று இருக்கின்றார்கள் தொடர்ச்சியாக வைத்தியசாலைக்கு செல்வதும் அவரை பார்ப்பதும் கண்ணீர் விடுவதும் என்று அந்த குடும்பம் சொல்லொணா துயரங்களை அனுபவித்து வருகின்றது வீட்டிலிருந்து செல்லும் பொழுது திடகாத்திரமாக பூரண சுகத்தோடு சென்ற ஒருவர் எப்படி இப்படி கோமாநிலைக்கு தள்ளப்பட்டார் என்ற கேள்வியை அவருடைய சகோதரி பல இடத்தில் கேட்க முனைந்திருக்கின்றார் இறுதியாக ஊடகத்திற்கு வந்தும் அவர் அந்த கேள்வியை கேட்டிருக்கின்றார் இதற்கான காரணம் என்னவென்றால் அவர் கைது செய்யப்பட்டு ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டு ஏழாம் தேதி சிறைச்சாலைக்கு சென்ற பின்னர் அவர் அன்றே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் ஒரு காயத்தோடு பின்னர் வைத்தியசாலையிலிருந்து விடுவிக்கப்பட்டு மீண்டும் அவர் கோமா நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் பொழுது அவருடைய தங்கை அங்கு சென்று சிந்துஜா அவர்கள் அவரோடு பேசியிருக்கின்றார் அவர் சிந்துஜா அவர்களுக்கு தெளிவாக என்னை தாக்கியிருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார் எனவே இந்த சம்பவம் தொடர்பாக அவர்களுக்கு பாரிய சந்தேகங்கள் இருக்கின்றது அத்தோடு ஒரு சிறைச்சாலையில் ஒரு கைதிக்கு என்ன நிகழ்ந்தாலும் அதனுடைய பொறுப்பை கூற வேண்டிய கடப்பாடு சிறைச்சாலை ஆணையாளருக்கும் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தர்களுக்கும் இருக்கின்றது அவற்றை விட்டுவிட்டு இந்த பெண் தன்னுடைய அவல நிலையை ஊடகத்தில் கூறியதற்காக இந்த பெண்ணின் மீது இந்த இந்த பெண்ணின் மீது மீண்டும் ஒரு முறைப்பாடை செய்திருக்கின்றார்கள் அவர் இன்று காலையில் வைத்தியசாலைக்கு செல்கின்றார் பின்னர் போலீஸ் நிலையத்திற்கு வருகின்றார் கேட்க பார்க்க ஆக்களில்லை இது ஒரு துன்புறுத்தல் சம்பவமாக நான் இதை பார்க்கின்றேன் ஒரு குடும்பம் அவல நிலையில் இருக்கின்றது ஒரு என்னென்று தெரியாத ஒரு நிலைமையில் அந்த குடும்பம் வாடிக்கொண்டு குறித்த நபருக்கு என்ன நடக்கப் போகின்றது என்று யாருக்கும் தெரியாது பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கின்றார் அந்த காயத்தை நீங்கள் உற்று நோக்குவீர்களாக இருந்தால் அது ஒரு விழுந்த வந்த காயமா என்பதில் பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்றது ஒரு குடும்பத்திற்கு சந்தேகங்கள் ஏற்படலாம் ஏற்படத்தான் வேண்டும் என்ற இழப்பு அவர்களுடையது அந்த சந்தேகத்தை சரியான முறையில் நிவர்த்தி செய்ய வேண்டியது போலீஸாரினுடைய கடமை போலீசார் என்பவர்கள் மக்களை பாதுகாப்பதற்காக இருக்கின்றார்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் வட்டுக்கோட்டை சம்பவம் உங்களுக்கு தெரியும் அது மட்டுமில்லை இலங்கை முழுக்கவுமே இந்த கஸ்டடி மேர்டர் அதாவது கஸ்டடியில் கொலைகள் என்பது மலிந்து கிடக்கின்றது நாங்கள் இதற்கு முன்னரும் பல்வேறு நபர்களினுடைய இறப்பு சம்பவங்களை பேசியிருக்கின்றோம் இது உண்மையிலேயே தாக்கப்பட்டதா அல்லது விழுந்தாரா என்பது தொடர்பாக ஒரு சுயாதீனமான விசாரணை ஒன்று தேவை ஏனென்றால் நாளை இப்படி யாருக்கும் இடம்பெறக்கூடாது அதை விட முக்கியமான ஒரு விடயம் ஒரு பெண் இப்படியான ஒரு பாதிப்பிலே முன்வந்து இந்த விடயத்தை தைரியமாக ஊடகங்களுக்கு பேசும் பொழுது நாம் அனைவரும் அவருக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் மாறாக அவருக்கு ஆயிரத்தெட்டு கேள்விகளை தொடுத்து அவரின் மீது முறைப்பாடுகளை செய்து அவரை துன்புறுத்துகின்ற செயற்பாடை செய்வது மிக கேவலமான ஒரு வேலை இதை இந்த போலீஸ் தரப்பு செய்வதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் அத்தோடு அவருக்கான பூரண சட்ட உத சட்ட உதவிகளை நாங்கள் வழங்க இருக்கின்றோம் ஜமோவின் உடைய அறிக்கையை கோர இருக்கின்றோம் இது தொடர்பாக மேலதிகமாக நீதிமன்றத்தினூடாக என்ன செய்ய முடியும் அதை நாங்கள் செய்வதற்கு இருக்கின்றோம் அது மட்டுமில்லாது மனித உரிமையான குழுவிலே மீண்டும் ஒரு முறைப்பாட்டை செய்வதற்கு இருக்கின்றோம் போலீஸ் தலைமையகத்திற்கு இதை தெரிஞ்சப்படுத்துவோம் பாராளுமன்றத்தில் இதை பேச வைப்போம் இதில் என்ன நடந்தது என்பதை அறிவதற்கான பூரண உரிமை இந்த குடும்பத்துக்கு இருக்கின்றது அவர்கள் எந்த முன்முடிவும் எடுக்கவில்லை ஆனால் அவர்களது சந்தேகம் நியாயமானது அவருடைய வருத்தம் நியாயமானது எனவே அவற்றிற்கான பதிலை கூற வேண்டிய கடப்பாடு போலீஸுக்கு இருக்கின்றது என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன் அத்தோடு ஊடக நண்பர்கள் தயவு செய்து ஒரு ஒரு பெண் முதல் முறையாக ஊடகத்துக்கு வந்து பேசும் பொழுது அவரால் முழுமையாக சரியாக பேச முடியாத ஒரு நிலை இருக்கின்றது அவரது அண்ணா வருத்தமான சூழ்நிலை இருக்கின்றார் அவருடைய கருத்துக்களை சரியான முறையிலே கொண்டு சேர்க்க வேண்டியது எங்களுடைய ஊடக நண்பர்களுடைய கடமை என்பதை நான் மிகத் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன் அனைவரும் இந்த சமயத்தில் இந்த குடும்பத்துக்கு ஒத்துழைப்போடும் அவர்களுக்கான உதவிகளோடும் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு விடைபெறுகின்றேன் நன்றி அதற்கு மேலே இந்த வழக்கு தொடர்பாக ஆங்காங்கே புலியான தகவல்கள் கொண்டிருக்கின்றது இது யார் செய்கின்றார்கள் என்றதே எனக்கு தெரியாது ஆனால் நான் நேரடியாக அந்த விவரங்களை அறிந்த வகையில் இன்று போலீசாருடனும் பேசிய வகையில் கூறுகின்றேன் அவர் ஒரு கைகலப்பு தொடர்பான ஒரு வழக்கிலே தான் அவர் நீதிமன்றத்துக்கு செல்லாத காரணத்தினால் பிடியாணை மூலம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் போதைப் வேறு விடயங்களோ கிடையாது என்பதை முதலில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இன்னும் ஒன்று வேறு யாராவது போதைப்பொருள் பொருள் விடயத்தில் கைது செய்யப்பட்டால் கூட அவர்களை தாக்குவதற்கோ அவர்களை கொலை செய்வதற்கோ அல்லது கோமாவிற்கு அனுப்புவதற்கோ யாருக்கும் உரிமை கிடையாது என்பதையும் மீண்டும் ஒரு முறை நான் கூறிக்கொள்கின்றேன் இது மக்களினுடைய பாதுகாப்பு தொடர்பானது போலீசார் மக்களினுடைய பாதுகாப்புக்கு உரித்தானவர்கள் அதை கேள்விக்குறியாக மாற்றுபவர்கள் அல்ல என்பதை நாங்கள் அவர்களுக்கு அடித்து கூற வேண்டிய தருணத்தில் இருக்கின்றோம் நன்றி